இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் உறந்தை வளநாடு பாலாம்புத்தூர்ன்ற கிராமத்தில் தான் இருக்கோம். இந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான சுதையிலான ஆன அந்த ஒட்டுக்கல், சின்ன சின்ன ஒட்டுக்கல்லுன்னு சொல்லப்படுற அந்த சுதையிலான ஆன அந்த சிற்பங்கள்லாம் இருக்கும். இதுதான் இந்த ஊரினுடைய காவல் தெய்வமாகவே இருந்திருக்கு. இது ரொம்ப பராமரிப்பின்றி ரொம்ப சிதிலமடைஞ்சதை பார்த்துட்டு இந்த ஊர் இளைஞர் வந்து இளைஞர் கவிமாறன்ற சகோதரர் தான் வந்து இதை எப்படியாவது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு அவங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில தான் இப்போ வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ இளைஞர்கள் சேர்ந்து இந்த மாதிரி முன்னெடுப்பு எடுக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதற்கு ஊக்கமாக இருந்தவர் தான் திரு கவிமாறன். சகோதரர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வந்து உலகம்பாள்.
உலகாம்பாள்.
உலகம்பாள் தான் நம்ம ஊர் தெய்வம். அதோட காவல் தெய்வங்கள்ல இந்த ஐயனார் ஒன்று, 3 ஐயனார் கோயில் இருக்கு. 3 ஐயனார்ல இந்த ஐயனார் ஒரு ஐயனார், மைசூர் ஐயனார், சின்ன ஐயனார், பச்சை ஐயனார், 3 இதுவும் காவல் தெய்வங்கள். இந்த காவல் தெய்வத்தில் இந்த கோயில் வந்து பல ஆண்டுகளாக பராமரிப்புன்றி எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கோயிலில் விளக்கு எரிஞ்சதில்லை. சித்ரா பௌர்ணமி ஒரு நாள் மட்டும் விளக்கு எரியும். அப்புறமேல இப்படியே பல ஆண்டுகளை கழிந்து விட்டது. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நம்மள ஒரு ஒரத்தநாடு சிவன் கோயில் இருக்குன்னா, விஸ்வநாதர் கோயிலில் வந்து சாமி ஊர்வலம் வர்றதுக்கு இடைஞ்செல்லாம் முற்கள் புதர்கள்லாம் இருக்குது, அதை வந்து சுத்தம் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதை சுத்தம் பண்ணிட்டு வந்தோம்.
உழவார பணி சரி சரி.
உழவார பண்ணோம். மடப்பள்ளி எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். அங்கே கம்மாளத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கேயும் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சரி அங்கேயும் சுத்தம் பண்ணி விட்டா நம்ம ஊர்லேயும் ஒரு ஆலயம் ஒன்று பல நிலைமையில இருக்குது, இதே நம்ம எடுத்து சுத்தம் பண்ணணும், இங்கே ஒரு விளக்கேற்றணும் நம்மளால அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக காடுகள், இந்த குதிரை இந்த சிற்பம் எதுவுமே தெரியல. இந்த ஒரு ஃபுல்லாக காடுகள், இங்கிட்ட ஃபுல்லாக காடு, நாள் நடக்க முடியாது அந்த அளவு நெருஞ்சி முள்கள் எல்லாம் இருந்தது. என்னோட சேர்ந்து அந்த சகோதரர்கள்லாம் அந்த சிவாலயத்தில் எல்லாம் பங்கு பெற்றவங்க தான். அந்த ஆலயத்துலேருந்து இந்த ஆலயம் வரைக்கும் கடைசி வரைக்கும் இன்னைக்கு கூட அந்த சிலை சிதலடைஞ்சதை சரி பண்ணுற வரைக்கும் இந்த பசங்க பண்ணது தான். எல்லாம் பண்ணி இதுக்கப்புறம் இந்த ஊருக்கு நல்ல வழிபாட்டுக்கு இந்த ஐயனார் கோயிலை கொண்டு வரணும் தான் நம்ம எண்ணம், இளைஞரோட எண்ணமாக தான்.
முயற்சி செஞ்சு
இதை வந்து நம்ம ஊரில் இளைஞர்களை இன்னும் எழுச்சி பெறணும். அதுக்காண்டி தான் நம்ம ஊர் இளைஞர்கள், அப்புறம் பக்கத்தில் ஊரில் இளைஞர்கள்லாம் நான் அந்த ஊரில் உள்ள பழைய இளைஞர்களை இது மாதிரி சுத்தம் பண்ணணும், நல்ல மடிக்கு வழிபாட்டு கொண்டு வரணுங்கிறத நம்ம எண்ணம்.